அ.இ.அ.தி.மு.க. பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதா உத்தரவின் பேரில் ஜெ ஜெயலலிதா பேரவை சார்பில் மூன்றாம் கட்டமாக கழக உறுப்பினர் சேர்ப்பு பணிகள் மாநிலம் முழுவதும் இன்று முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில் தமிழகத்தில் மகத்தான மக்கள் நல திட்டங்களை செயல்படுத்தி வரும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் சிறப்புமிகு தலைமையை ஏற்று ஏராளமான இளைஞர்களும் இளம்பெண்களும் ஆர்வத்துடன் அ.இ.அ.தி.மு.க.வில் இணைந்து வருகின்றனர். மதுரை புறநகர் மாவட்ட ஜெ ஜெயலலிதா பேரவை சார்பில் வாடிப்பட்டியில் நடைபெற்ற மூன்றாம் கட்ட முகாமில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் மற்றும் இளம்பெண்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். இந்த முகாமை ஜெ ஜெயலலிதா பேரவை செயலாளரும் அமைச்சருமான திரு ஆர் பி உதயகுமார் தொடங்கி வைத்தார். நீண்ட வரிசையில் நின்று இளைஞர்கள் மற்றும் இளம்பெண்கள் தங்களை கழகத்தில் உறுப்பினர்களாக ஆர்வத்துடன் இணைத்துக் கொண்டனர். முதல் உறுப்பினர் சேர்க்கையை அமைச்சர் திரு செல்லூர் கே ராஜு துவக்கி வைத்தார். இதில் மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மேயர் உட்பட கழக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். இதேபோல் மதுரை மாநகர் மாவட்ட ஜெ ஜெயலலிதா பேரவை சார்பில் புதூர் பகுதியில் நடைபெற்ற முகாமில் திரளானோர் கலந்து கொண்டனர்.
அம்மாவோட செயல்பாடுகள், அம்மாவோட நலத்திட்டங்கள், லேப்டாப், மதுக்கடையை டைம் குறைச்சிருக்குது. இன்னும் அம்மா நிறைய திட்டங்கள் செய்வோம் இருக்காங்க. அதுவாசி நாங்கள் எங்களை எங்கள் இளைஞர்கள் பூரா சேர்ந்து அ.இ.அ.தி.மு.க இணையலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம் சார்.
பெண்களுக்கு நலத்திட்டங்கள் நிறைய செஞ்சிருக்காங்க. அது மாதிரி பெண்கள் மக்களுக்காக நிறைய செஞ்சிருக்காங்க, உதவி செஞ்சிருக்காங்க. அதனால அதிமுக உறுப்பினர் சேர்ந்து நாங்களும் நாங்கள் சேர்ந்து சேர வந்திருக்கோம்.
தென்சென்னை தெற்கு மாவட்ட ஜெ ஜெயலலிதா பேரவை சார்பில் தரமணியில் நடைபெற்ற உறுப்பினர் சேர்க்கை முகாமில் ஏராளமான இளைஞர்களும் இளம்பெண்களும் நீண்ட வரிசையில் நின்று தங்களை கழகத்தில் இணைத்து வருகின்றனர். இந்த முகாமில் கழக இலக்கிய அணி செயலாளர் திருமதி ப வளர்மதி, ஜெ ஜெயலலிதா பேரவை மாவட்ட செயலாளர் திரு புருஷோத்தமன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
தமிழகத்திலே பல அரசியல் கட்சிகள் இருந்தாலும் கூட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மா அவர்களின் தலைமையிலே இயங்குகிற இயக்கத்திலே மட்டும்தான் இளைஞர்களை ஊக்குவிக்கிற விதத்தில் மாண்புமிகு அம்மா அவர்கள் கழகத்திலும் சரி ஆட்சியிலும் சரி ஆட்சியிலே பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதே போல கழகத்திலேயும் பல்வேறு பொறுப்புகளை இளைஞர்களுக்கு வழங்கி மாண்புமிகு அம்மா அவர்கள் அவர்களை ஊக்குவித்திருக்கிறார்கள். குறிப்பாக வீட்டிலே இருக்கக்கூடிய பெண்கள் கூட தாமாகவே முன்வந்து அம்மா அவர்கள் பெண்களுக்கு மரியாதை கொடுப்பதை பார்த்துவிட்டு, பெண்களுக்கு அம்மா அவர்கள் தரக்கூடிய முக்கியத்துவத்தை பார்த்துவிட்டு, பெண்களுக்கு வழங்கி இருக்கிற திட்டங்களை பார்த்துவிட்டு தாமாகவே வந்து இன்றைக்கு மாண்புமிகு அம்மா அவர்களின் திருப்பெயரை தாங்கி இருக்கிற பேரவையிலே தங்களை மகிழ்ச்சியோடு இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
நான் வந்து எங்கள் கழகத்தில் இணையிறது வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. ஸோ அம்மாவோட கட்சியில் வந்து நான் வந்து ஒரு உறுப்பினராக இருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இளைஞர்களுக்கு நிறைய செஞ்சுருக்காங்க, நிறைய செஞ்சுட்டு வராங்க. ஸோ என்னோட ஆதரவு வந்து எப்பவுமே அதிமுக இனிமேல் இருக்கும். ஸோ நான் ஒரு கழகத்தில் ஒரு அடிப்படை உறுப்பினராக சேர்றது ரொம்ப சந்தோஷப்படுறேன் நான்.
திருச்சி மாநகர மாவட்ட ஜெ ஜெயலலிதா பேரவை சார்பில் பீமநகர் செடல் மாரியம்மன் கோயில் அருகே நடைபெற்ற புதிய உறுப்பினர் சேர்க்கை முகாமில் ஏராளமான பொதுமக்கள், இளைஞர்கள் நீண்ட வரிசையில் நின்று தங்களை கழகத்தில் இணைத்துக் கொண்டனர். முகாமில் அமைச்சர்கள் திரு என் நடராஜன், திருமதி எஸ் வளர்மதி, கழக பாசறை மாநில செயலாளர் திரு ப குமார் எம்பி உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். பெரம்பலூரில் நடைபெற்ற மூன்றாம் கட்ட உறுப்பினர் சேர்க்கை முகாமில் அனைத்து தரப்பினருக்கும் பயன் சேர்க்கும் வகையில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் திட்டங்களால் ஈர்க்கப்பட்ட ஏராளமான இளைஞர்களும் இளம்பெண்களும் தங்களை அஇஅதிமுகவில் இணைத்துக் கொண்டனர். முகாமில் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு மருதராஜா, சட்டமன்ற உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். தஞ்சாவூர் வடக்கு மாவட்ட ஜெ ஜெயலலிதா பேரவை சார்பில் கும்பகோணத்தில் நடைபெற்ற உறுப்பினர்கள் சேர்க்கும் முகாமில் ஏராளமான பொறியியல் மற்றும் பட்டதாரி இளைஞர்கள் ஆர்வமுடன் தங்களை கழகத்தில் இணைத்துக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் தஞ்சாவூர் வடக்கு மாவட்ட ஜெ ஜெயலலிதா பேரவை செயலாளர் திரு தயாளன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சியில் நடைபெற்ற புதிய உறுப்பினர்கள் சேர்க்கை முகாமில் பொதுமக்கள், இளைஞர்கள், இளம்பெண்கள் என ஏராளமானோர் தங்களை உறுப்பினர்களாக இணைத்துக் கொண்டனர். முகாமில் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு செல்வகுமார சின்னையன், சட்டமன்ற உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். தேனி மாவட்ட ஜெ ஜெயலலிதா பேரவை சார்பில் வட புதுப்பட்டி எம்ஜிஆர் திடலில் நடைபெற்ற உறுப்பினர் சேர்க்கை முகாமில் ஏராளமானோர் தங்களை கழகத்தில் உறுப்பினர்களாக இணைத்துக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் ஜெ ஜெயலலிதா பேரவை மாவட்ட செயலாளர் திரு ரஃபீக், சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றத்தில் நடைபெற்ற மூன்றாம் கட்ட புதிய உறுப்பினர் சேர்க்கை முகாமில் திரளான இளைஞர்கள் தங்களை ஆர்வமுடன் கழகத்தில் இணைத்துக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் அமைச்சர் திரு பெஞ்சமின் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலரும் பங்கேற்றனர். வேலூர் மேற்கு மாவட்ட ஜெ ஜெயலலிதா பேரவை சார்பில் மாதனூர் ஒன்றியத்துக்குட்பட்ட குருவராஜபாளையம் பகுதியில் உறுப்பினர்கள் சேர்க்கை முகாம் நடைபெற்றது. முகாமில் முதலமைச்சரின் மகத்தான மக்கள் நலத் திட்டங்களால் கவரப்பட்ட இளைஞர்கள் பலரும் ஆர்வமுடன் தங்களை கழகத்தில் இணைத்துக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் கழக சட்டமன்ற உறுப்பினர், கழக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். கடலூர் மேற்கு மாவட்ட ஜெ ஜெயலலிதா பேரவை சார்பில் புவனகிரியில் நடைபெற்ற உறுப்பினர் சேர்க்கை முகாமில் ஆயிரக்கணக்கானோர் கழகத்தில் புதிய உறுப்பினர்களாக தங்களை இணைத்துக் கொண்டனர். முகாமில் திரு அருண்மொழி தேவன் எம்பி, சட்டமன்ற உறுப்பினர், கழக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
காஞ்சிபுரம் மேற்கு மாவட்ட ஜெ ஜெயலலிதா பேரவை சார்பில் ஸ்ரீபெரும்புதூர் பகுதியில் நடைபெற்ற உறுப்பினர் சேர்க்கை முகாமில் மாற்றுக் கட்சிகளை சேர்ந்தவர்கள் கழகத்தில் தங்களை உறுப்பினர்களாக இணைத்துக் கொண்டனர். இதேபோல் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் ஜெ ஜெயலலிதா பேரவை சார்பில் மூன்றாம் கட்ட உறுப்பினர் சேர்க்கை முகாம்கள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன.